திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாகக் காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள் எண் இருபத்து ஆறு. வணக்கம். நம் வாழ்வைச் செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளின் இருபத்து ஆறாவது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். பெரியோர் மற்றும் சிறியோர் யார் என்பதை வரையறுத்துக் கூறும் குறள் இது. மற்றவர்களால் செய்ய முடியாத அரிய செயல்களைச் செய்பவர்களே பெரியோர் என்று வள்ளுவர் கூறுகிறார்.
செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். பிறரால் செய்வதற்கு அருமையான செயற்கரிய செயல்களை செய்ய வல்லவரே செய்வார் பெரியோராவர். அதேபோல் செய்வதற்கு அரிய செயற்கரிய செயல்களை செய்ய இயலாதவர் செய்கலாதார் சிறியோராவர்.
வள்ளுவர் இங்கு பெரியோர் என்று குறிப்பிடுவது உலகியல் செல்வத்தாலோ அல்லது அதிகாரத்தாலோ வந்த பெருமையை கொண்டவர்கள் அல்ல. மாறாக உறுதியான மனத்துடனும் ஒழுக்கத்துடனும் இருந்து புலனடக்கம் போன்ற கடினமான தவச் செயல்களை செய்பவர்களையே பெரியோர் என்று போற்றுகிறார். உலகில் பலருக்கு சுலபமான பற்று வைத்தல், ஆசைப்படுதல் செயல்களை செய்யாமல் கடினமான எடுத்துக்காட்டு பற்றை நீக்குதல், துறவு பூணுதல் செயல்களை செய்பவர்களே உண்மையான பெருமைக்குரியவர்கள் என்கிறார்.
எனவே நம் வாழ்க்கையை மேம்படுத்தும் அரிய செயல்களில் ஈடுபட துணிவது மட்டுமே நம்மை உயர்வானவர்களின் வரிசையில் சேர்க்கும். மற்றவர்கள் போகும் வழியில் செல்வதல்ல, சவால்களை ஏற்று சாதிப்பதே நம்முடைய உண்மையான பெருமை. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.